ஒரு பக்கம் வந்து இவங்கெல்லாம் மனிதர்களா அப்படின்ற மாதிரியும், ஒரு பக்கம் வந்து இவர்தான் மனிதர் அப்படின்ற மாதிரியும் இந்த Bigg Boss 8 Tamil live, இந்த Bigg Boss 8 தமிழ்ல நடக்கிறது பார்க்கக்குள்ள ஒரு பக்கம் கவலையா இருக்கு, இன்னொரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. Muthukumaran அப்படின்ற ஒரு நபர், அவருடைய திறமை, அவர் வந்த இடம், அவர் பேசுறது, அவர் பழகுறது, அவர் வாழ்க்கையில ஃபேக்கு அப்படின்ற மாதிரி எவ்வளவு தூரம் அந்த மனிதரோட வெற்றி, அவருடைய புகழ், அவருக்கு கிடைக்கிற மரியாதைகள், இதெல்லாம் பார்த்து கூட இருந்தவங்க கூட பொறாமப்பட்டு அவரை பற்றி பேசுகின்ற வார்த்தைகளும் பண்ணுகின்ற விடயங்களும் இவரால் எதுவும் முடியாது, வாய் மட்டும்தான், வேற ஒண்ணுமே இல்லை அப்படின்னு பல விடயங்களை வந்து பேசக்குள்ள முத்து இடத்துல நான் இருந்திருந்தேன்னா என்னோட கைதான் பேசியிருக்கோம். சரி, ஸோ நான் மட்டும் இல்லை, யார் இருந்திருந்தாலும் கைதான் பேசியிருக்கோம். அந்த அளவுக்கு வந்து எல்லை மீறி போய் கொண்டிருக்காங்க இந்த ராயன், மஞ்சரி, ஜாக்லின், பவித்ரா, ராணவ் இப்படியான நபர்களோட அந்த சேட்டைகள் ரொம்ப இதா போய் கொண்டிருக்கு. ஆனா அவங்களுடைய அந்த பேச்சுக்களுக்கெல்லாம் இன்னைக்கு Muthukumaran அவர்கள் செய்கைகள் மூலம் கொடுத்த பதிலடி ஒண்ணு வந்து கைதட்ட வச்சுது, ஒண்ணு வந்து கண்ணீர் வர வச்சுது. அது கண்டிப்பா பேசணும், பல பேருக்கு சென்றடையணும். அது இந்த வீடியோ எத்தனை பேர் அது பாத்தீங்கன்னு தெரியல. ஸோ ராயன் என்ற ஒருத்தன் வந்து மக்களை, இது நான் மட்டும் சொல்லல, பொதுவா நீங்க எல்லாரும் சொல்றதுதான். ராயனுக்கு மக்கள் வச்ச பேர் வந்து பொம்பளை பொறுக்கி அப்படின்னு. ஏன் அப்படின்னா இப்ப சில பேர் அதை கூட மாசன்னு தான் நினைக்கிறாங்க மக்களை. காலம் கலிகாலம், அதாவது ஒரு பொண்ணு ரெண்டு பக்கம் பொண்ணு பக்கத்துல இருந்தாலே ஹீரோ, சரியா? ஹீரோ அப்படின்னும், லிப்ஸ்டிக் போட்டா மாசு அப்படின்னும் இந்த ராயன் போடுவார்ப்பா நைட்ல லைவ்ல பாத்தீங்கன்னா தெரியும். அந்த ஐப்ரோ அடிச்சா மாஸ் அப்படின்னும் அப்படி சுத்தி கொண்டு தெரியுதுங்க, சரிங்களா? அது அந்த இந்த பொடி தெரிகிற மாதிரி ஆடைகள் போடுறது அப்படின்னு. அப்ப அப்படிப்பட்டதுகளுக்கெல்லாம் நான் தான் ஹீரோ அப்படின்னு நினைப்பு. ராயன் அப்படிப்பட்ட நபர் தான். அந்த ராயன் வந்து ஆண்களோட உட்கார்ந்து இருந்து நான் வந்து பார்த்ததில்லை. நானும் சரி, என்னுடைய நண்பர்களும் சரி. இப்போ ஆஸ்திரேலியாவில் ஒருத்தங்க இருக்காங்க. ஏன்னா ஆஸ்திரேலியாவில் வந்து பகல் அப்படின்னு நமக்கு வந்து இரவு. அப்புறம் கனடால இப்படி வேற வேற நாடுகள் இருக்க நண்பர்கள் லைவ் வந்து பார்த்தோன்னு தான் இருப்பார்கள். அவங்களுடைய கண்ணிலையும் சரி, என்னுடைய கண்ணிலையும் சரி, நம்ம நாட்டில் இருக்கிறவங்களோட கண்ணிலையும் சரி, இந்த ராயன் பையனுக்கு பக்கத்துல உட்கார்ந்து இது வரைக்கும் பார்க்கல. அது ஒண்ணு இல்லை, இங்கால ஒரு பொண்ணு இருக்கும், இங்கால ஒரு பொண்ணு இருக்கும், நடுவுல இவன் இருப்பான். சரி, அப்ப அதான் மக்கள் பேர் வச்சாங்க பொம்பளை பொறுக்கின்னு. அது மாஸ் தானே இப்ப. அது இப்பெல்லாம் மாசம் ராயனுக்கு அது ஹாப்பியா இருக்கும் அவங்களோட. சரி விடு. சரி, அப்படி இருக்கக்குள்ள அந்த அப்படியான நபர்களோட வாயிலிருந்து எப்படி வரும்? வெறும் வாய் மட்டும்தான் பேசும். பொய், அவன் சொன்ன பொய்கள், பித்தலாட்டங்கள், இதுக்கு முதல் வீடியோ போட்டாச்சு. சரி, அப்படி இருக்கக்குள்ள அந்த நபர் வந்து முத்து அவர்களை பத்தி அவருடைய பேச்சு, அவருக்கு வாய் மட்டும்தான், பேச்சாளர்கள் வந்து இது வந்து ஒரு பிக் பாஸ் மேடை என்றதை தாண்டி பேச்சு மேடை ஆச்சு அப்படின்ற மாதிரி முத்து அவர்களுடைய திறமையை பத்தி பெண்களோட பவித்ரா கூட, சௌந்தர்யா கூட, ஜாக்லினோட, மஞ்சரியோட முத்துக்கு வந்து எந்த திறமையுமே இல்லை, வெறும் வாய் பேச்சு தான் அப்படின்ற மாதிரி பேசி கொண்டிருந்தான். அந்த மஞ்சரி அப்படின்றது தானும் ஒரு பேச்சாளர்ன்றதை மறந்து போய் Muthukumaran மீது இருக்கிற வன்மத்துல அதை ரசித்து கேக்குது. இதை நான் எங்க போய் சொல்றது? அவன் செருப்பால் அடிக்கிறான், இது வந்து கேட்டுக்கொண்டிருக்கு. அவ நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க மக்களே, ஒருத்தருக்கு ஒருத்தங்க மீது வன்மம் வந்தா அந்த அறிவை எப்படி நமக்கு இல்லாம பண்ணுவோம் அப்படி என்பது இந்த விடயத்துல தெளிவா தெரியுது. இவங்க எல்லாருக்குமே காரணம் ஒரு ஒட்டுமொத்த பேரும் தீபக் அவர்களை தவிர்த்து ஒட்டுமொத்த பேரும் இப்ப வீட்டுக்குள்ள இருக்கிற நபர்கள்ல முத்து மீது இவ்வளவு தூரம் வன்மத்தில் இருக்க காரணம் ஒரு மிடில் கிளாஸ்ல இருந்து வந்த ஒருத்தர், எங்கள்கிட்ட இருக்க வசதிகள் எல்லாம் இவர்கிட்ட இல்ல, ஆனா இவர்கிட்ட இவருக்கு கைதட்டல் வருது, புகழ் வருது, நல்லா பேசுறாரு, எங்களால முடியலையே, அப்ப இவனை காலி பண்ணணும். போன சீசன் பிரதீப்புக்கு என்ன நடந்துச்சோ அதான் இப்ப நடக்குது, சரிங்களா? அந்த 4வது 5வது வீக் பிரதீப் மீது எவ்வளவு வன்மத்துல இருந்தார்களோ, உறவாடி கெடுக்கிறதுக்கு என்னெல்லாம் திட்டம் போட்டார்களோ அதைத்தான் இப்ப வந்து பண்றாங்க, சரிங்களா? சோ அப்ப அந்த வன்மத்துல இவங்களுடைய அறிவு, இவ்வளவு கேமரா இருக்கு, வெளியில மக்கள் பார்ப்பாங்க அப்படி என்னெல்லாம் மறந்துட்டு முத்துவ காலி பண்ணணும் அப்படின்னே இருக்காங்க. அதுல இந்த ராயன் அப்படின்றவன் எக்கச்சக்கமா பண்றான். I wish இந்த வாட்டி அவர் டிக்கெட் ஃபினாலே கிடைக்கும்னு நினைக்கிறாரு. அதுக்கு பதிலாக ரெட் கார்டு போனா நல்லா இருக்கும். அந்த அளவு வந்து அவர் பண்ணி கொண்டிருக்காரு. அப்ப இது வேற யாராவது முத்து இடத்துல இருந்திருந்தா கை கால் பேசியிருக்கும், சரிங்களா? கை கால் பேசியிருக்கும். பட் அங்க இருக்கிறது Muthukumaran. சோ அப்ப அவர் வந்து அவருக்கு புரிஞ்சிட்டுது இது என்னத்துக்கு ட்ரை பண்ணுதுன்னு. சரி, இந்த பதிலடியை நம்ம வேற மாதிரி கொடுப்போம்னு இன்னைக்கு டாஸ்க் வச்சாங்க. 6வது டிக்கெட் ஃபினாலே ரவுண்டு. அது சாதாரணமா டாஸ்க் இல்ல, அது பிக் பாஸ் டீமே வந்து இவன் ராயனோ இல்ல ராணஃபோ வின் பண்ணணும் அப்படின்னு தான் பிளான் போட்டு பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த குச்சி எப்படி மாத்தி மாத்தி பண்ணணும், மேல டொப்ல வந்து ஒரு இது மாதிரி ஒன்று இருக்கும், கிளாஸ் மாதிரி ஒன்று இருக்கும், அதுக்குள்ள தண்ணி என்னவோ வச்சிருப்பாங்க. ஹைட்டா இருக்கிறவங்களுக்கு அது ஈஸி, ஆனா ஹைட் வந்து கம்மியா இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டம். அதுவும் ஒரு ஒரு முறையும் எடுத்து மாத்தி நடந்து போயிட்டு மாத்திக்குள்ள அது ரொம்ப கஷ்டம். அப்ப பிக் பாஸ் டீம் வந்து பிளான் போட்டிருக்கு, ஓகே ராணா பண்ணிடுவான், இல்லைன்னா இந்த ராயன் அவன் பண்ணிடுவான் அப்படின்னு, சரிங்களா? அதுக்கேற்றது போல பண்ணப்படுது. ஆனா ஃபர்ஸ்ட் அந்த டாஸ்க் நடக்கக்குள்ளே முத்து டக்குன்னு முடிச்சிட்டாரு, வின் பண்ணிட்டாரு. ஆனா பிக் பாஸ் வந்து திரும்ப வைக்கிறாரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் வைக்கக்குள்ள முத்து ஃபர்ஸ்ட், ரெண்டாவது விஷாலு. அப்ப சரி திரும்ப வைக்கலாம்னு பார்த்தா அங்கேயும் முத்து தான் ஃபர்ஸ்ட். Muthukumaran அந்த அவர் பண்ண விதம், அந்த ஃபோக்கஸ் எய்ம் வந்து அவ்வளவு அழகா இருந்துச்சு. அந்த அவர் கையை பிடிச்ச விதமா இருக்கட்டும், அவருடைய அந்த மனப்பக்குவம், மனதை கண்ட்ரோல் பண்ணதா இருக்கட்டும், அற்புதம். திரும்பவும் முத்து தான் வின் பண்ணாரு. இந்த வாட்டி ரெண்டாவது தடவை இந்த ராயன் வந்தான். அப்ப உடனே வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இப்ப டிக்கெட் ஃபினாலேல இந்த ராயன் என்றவன் 8 பாயிண்ட்ஸ்லையும் முத்து 6வது பாயிண்ட்ஸ்லையும் இருக்காரு. ஸோ இந்த செய்கை, இந்த டாஸ்கோட வெற்றி இன்னைக்கு ஃபுல்லா இந்த ராயன் குறைச்சி கொண்டு உள்ள இட்டு கொண்டிருந்தான்ல, அதுக்கு முத்து செயல் மூலம் கொடுத்த செருப்படி தான் இந்த சம்பவம். சரிங்களா? இது போல இன்னொரு சம்பவம் நடந்தது. அது எனக்கு முத்துக்குமரன் அவர்களை பார்க்கக்குள்ள அழுக வந்துச்சு. என்ன அப்படின்னா, இன்னொரு இது ஒன்று டிக்கெட் ஃபினாலே மார்க்ஸ் மாதிரி கொடுக்குறாங்க. அதில் 7வது ரவுண்டான்னு எனக்கு தெரியல. என்ன அப்படின்னா, உங்களுக்கு சாப்பாடு வேணுமா பாயிண்ட்ஸ் வேணுமா? 5 பேருக்கு சாப்பாடு, 5 பேருக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு பாயிண்ட்ஸ். அப்ப முத்து வந்து இந்த மஞ்சரி கிட்ட கேட்பாங்க, நீ வந்து எனக்கு ஒரு பாயிண்ட்ஸை தாரியாண்டு. உடனே மஞ்சரி சொல்லுவாங்க, ஏன் நீ தாவண்டு. உடனே முத்து அவர்கள் சரி எடுத்துக்க அப்படின்னு கொடுத்துட்டாரு. அது மஞ்சரி கேட்ட விதமே நக்கல் அடிக்கிற மாதிரி இருக்கும், ஏன் நீ தா அப்படின்னு. அவர் வந்து உடனே எடுத்துக்க அப்படின்றாரு. இவ்வளவு தூரம் இந்த மஞ்சரி, இன்னைக்கு முத்துக்குமரன் இல்லைன்னா இன்னைக்கு மஞ்சரி இல்லை, முத்துக்குமரன் ரசிகர்கள் இல்லைன்னா இந்த மஞ்சரியெல்லாம் எப்பயோ வெளியில போயிருக்கும். அன்னைக்கு முத்துக்குமரன் அவர்கள் ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்டும் மஞ்சரியை குப்பையா பார்க்கக்குள்ள சத்தியமா குப்பையா தான் பார்த்தார்கள், மதிக்கவே இல்லை, ஒரு சொட்டு மதிக்க இல்லை. அப்ப இவங்களை தூற்றினவர்களுக்கு முன்னுக்கு அங்க போற்றின ஒரே ஒரு வாய் முத்துக்குமரனோட வாய். அந்த முத்துக்குமரன் அவர்கள் மஞ்சரியை பற்றி பெருமையா சொன்னபடியாத்தான் மக்கள் கொண்டாடுகின்ற மக்கள் நாயகன் முத்துக்குமரனே ஒருத்தவங்களை பற்றி நல்ல மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு போட்டு மக்கள் வந்து இந்த அம்மாவை சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சார்கள். எப்ப முத்துவை இவங்க மிதிக்க ஆரம்பிச்சாங்களோ, தூக்கி விட்ட ஏணியை தூக்கி எறிஞ்சாங்களோ, சீப்போ குப்பை அப்படின்னு மக்கள் குப்பையில போட்டுட்டாங்க. இந்த வீக் போயிடுவாங்க, மஞ்சரி வெளியில போகணும். இப்படிப்பட்ட நபர்கள் வீட்டுக்கு உதவாது, நாட்டுக்கு உதவாது. அப்ப அவ்வளவு தூரம் துரோகம் பண்ண மஞ்சரி, முத்து அவர்களை நோகடிச்ச மஞ்சரி, அவங்க ஏ நீ தாம பாயிண்ட்ஸ் அப்படின்னு கூட உடனே கொடுத்தார் பாருங்க. இதுதான் முத்துக்குமரன். சரிங்களா? அவர் நேத்து கூட ஒரு விடயம் சொல்லியிருப்பாரு, எனக்கு இந்த டிக்கெட் ஃபினாலே வின் பண்றது தோக்குறது அதெல்லாம் 3வது 4வது விடயம் தான். ஆனா என்னுடைய பார்ட்டிசிபேஷன், எனக்காக ஓட் போடுற மக்களுக்கு, என் மீது நம்பிக்கை வச்சிருக்கிற மக்களுக்கு நான் ஓத், அவங்களுடைய அன்பு, அவங்களுடைய டைமுக்கு நான் என்னோட உயிரையும் கொடுப்பேன். அவங்களுக்காக நான் என்ன எவ்வளோ என்ன தூரம் என்னுடைய ஸ்ட்ரென்த்தை நிரூபிக்க முடியுமோ நான் நிரூபிப்பேன். இதெல்லாம் என்னுடைய ரசிகர், என்னுடைய மக்களுக்கு, என்னுடைய சொந்தங்களுக்கு அப்படின்னு பாருங்க. அங்க நிற்கிறார் முத்து. சரிங்களா? ஸோ அதனாலதான் இவ்வளவு பேர் முத்துவை ரசிக்கிறாங்க, முத்துக்குமரனை முத்தா பாக்குறாங்க. சரிங்களா? இது வந்து நடந்த விடயம் உங்க கூட ஷேர் பண்ண விரும்பினா ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.